போது நீ நின்றிருந்தால் எங்கள் நிலைமை வேறடா. இன்று இருக்கும் போது நீ நின்றிருந்தால் எங்கள் நிலைமை வேறடா. இன்று எமக்கொரு நீதியை நீ கூறடா. புறப்படு.
மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள மேடைக்கு முன்பாக ஒன்று கூடுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் தமிழ் மக்கள் பேரவையின் சார்பாக பணிவோடு வேண்டிக் கொள்கின்றோம்.
அரசியல் கட்சிகளின் பங்கு பெற்றலுடன் மேற்கொள்ளப்படும் ஒரு தமிழ் தேசிய அரசியல் நிகழ்வாகும். சிங்கள பௌத்த மேலாதிக்க
நடாத்தியுள்ளோம். எம் வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் பலத்த சந்தேகங்களிலும் ஐயப்பாடுகளிலும் மனச்சஞ்சலத்திலும் இருக்கின்றார்கள்.
இந்த போஸ்ட் ஆபீஸ் சந்தி, போஸ்ட் ஆபீஸ் சந்தி, ஓவர் போஸ்ட் ஆபீஸ் சந்தி.
ஒவ்வொரு தமிழன் மானமுள்ள தமிழன் பாராண்ட மண்ணிலே விதையுண்ட தமிழன் இனியுமா தழைத்தவனில்லை தமிழன் என்பதை உலகுக்கு காட்ட தமிழ் மக்கள் பேரவையோடு ஓரணியாய் தமிழினம் பிறக்க எழுந்திருக்கிறது. இறகுகள் முளைத்த பறவையாய் ஒழிக்க தமிழன் புறப்பட்டு விட்டான். தத்தி தத்தி தாவி தாவி தாய்வு நிலைதேடி காலம் கழிந்தது. இனியுமா எமக்கு உறக்கம் என்னடா தமிழா? இனியும் எமக்குரிய தீர்வு கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். தன்மானத்தோடு மண்ணை நாங்கள் அகலக்கால் விரித்து எழுக தமிழே எழுக. எம் தமிழ் மக்கள் பேரவையோடு எழுந்து வருகிறது ஜனநாயகத்தோடு இந்த மண்ணிலே எமக்கு நீதி வேண்டும் என்று எழுந்து வருகிறது. அகிம்சையோடு நாங்கள் நீதியை கேட்கிறோம். அரசே, எமக்குரிய நீதியை அகிம்சையோடும் ஜனநாயக.
எங்க போறாங்க? ஆ பாய், எங்க போறாங்க? ஓகே ஓகே.
என்னடா ஒற்றுமை இல்லை. அவன் அங்கால இவன் இங்கால, இது என்ன இது? அவர் கிளாசிட போடா, நான் மாட்டேன். தள்ளடா, லைவ் ஒன்று போடுவோம். ஃபேஸ்புக்கில் ஒரு நாள் லைவ் போடுவோம். மச்சான் இருக்கவட இல்லை. இவனுங்கள் மெசேஜ் போட்டு விளையாடிக்கண்டி விசரு.
Eluga Tamil, Eluga Tamil, காலம் அழைக்கின்றது. எழுக தமிழா, உனக்கான கடமை இருக்கின்றது. எழுக தமிழா, எழுகவே, எழுக தமிழா, எழுகவே. யாழ் முற்றவெளியில் மீண்டும் எமது ஒற்றுமையினை காட்டு.
இப்பொழுது எழுக தமிழ் எழுச்சி பேரணி முற்றவெளி மைதானத்தை வந்தடைந்த வண்ணம் உள்ளது. அன்புக்குரிய தமிழ் மக்களே, சுட்டெரிக்கின்ற வெயிலாயினும் பேரணியில் வந்த அனைவரையும் மைதான
தலைப்பை கருத்தில் கொண்டு தயவு செய்து கீழிறங்கி உதவி புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேடையில் நிற்கின்ற சகோதரர்கள் தயவு செய்து கீழே இறங்கி உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் நிற்கின்ற அன்புக்குரிய சகோதரர்கள் தயவு செய்து கீழே இறங்கி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் இந்த முற்றவெளி மைதானத்தை வந்தடைந்திருக்கின்ற இந்த வேளையில் எங்கள் மாண்புமிகு வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த நிகழ்வில் முதலில் எழுக தமிழ் சுடரேற்றும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் எழுக தமிழ் சுடர் ஏற்றுகின்ற நிகழ்வில் இப்பொழுது எழுக சுடர் ஏற்றி வைக்கப்படுகின்ற நிகழ்வு நடைபெறுகிறது. கொடிய யுத்தத்தினால் தனது கண்களையும் கரங்களையும் இழந்த எம் தமிழ் அன்பர் அந்த சுடரை ஏற்றி வைக்கின்றார்.
எம் தாய் தமிழை தலைவணங்கி, அன்பார்ந்த தமிழ் பேசும் மக்களே, தமிழ் மக்கள் பேரவையின் இவ் எழுச்சி பேரணியில்
நன்றி.